ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு தான். எப்பயும் போல செய்கிற மாதிரியே இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
1/2 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து 2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் நல்லா சேர்த்து பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு பாருங்க. நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா மூடி வச்சு நல்லா ஊற வைப்போம். இந்த பாருங்க, நம்ம வந்து மசாலா குழம்புக்கு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து பொருள் ரெடி பண்ணிக்கலாம், மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுப்போம். அதை சேர்த்துப்போம். அது கூட ஒரு 5 வரமிளகா வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். நல்லா லைட்டாக வறுப்போம். பாருங்க, நல்லா பொரியுது. இப்போ அது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். ஒரு 10 பல்லு பூண்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். ஒரு 4 துண்டு இஞ்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். நல்லா இப்போ வதங்கட்டும். பாருங்க, நல்லா இப்போ வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து ஒரு 3 டீஸ்பூன் இது கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். அது கூட 1 டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வறுப்போம். இப்போது நல்லா இது பாருங்க, கொத்தமல்லியும் வெந்தயமும் மிளகும் நல்லா வந்து வறுத்தாச்சு. இப்போ அதில் 1 டீஸ்பூன் சின்ன ஜீரகம் சேர்த்துப்போம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துப்போம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்க, நம்ம மசாலா வந்து இப்போ அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு வாங்க அரைக்கலாம். பாருங்க, மசாலாவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. பாருங்க, குழம்புக்கு தேவையான ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியோடு சேர்த்து நல்லா வதங்கட்டும். நல்லா மெய்ய தக்காளி வதங்கணும். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்ச சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விடுவோம். பாருங்க, நல்லா இப்போ வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். பாருங்க, நல்லா வந்து அந்த வெங்காயம் தக்காளியிலே அந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதங்கி வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். பாருங்க, நல்லா அப்படியே பாருங்க, நம்ம அரைச்சி வச்சது நல்லா சேர்த்தாச்சு அதில். இப்போ நம்ம எதுவும் தண்ணிலாம் எதுவும் ஊற்றவே இல்லை. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்ச மிக்சி ஜார் தண்ணியை கழுவி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். பாருங்க, இதை நல்லா சிம்மிலேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். பாருங்க, தண்ணி நல்லா ஊற்றியாச்சு. இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிடலாம். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு தான் கம்மியாக இருக்குது. நான் கொஞ்சம் எனக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா உப்பு போட்டு கொதிக்க விடுவோம். சிம்மிலே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். அதுலேயே ஒரு 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். இது நல்லா பேஸ்ட்டாக. குழம்பு பாருங்கள், செம்மையாக கொதிச்சிருச்சு. தண்ணியே ஊற்றல, எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சு தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா தேங்காவை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். பாருங்க, குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாதத்துக்கும், சூடான சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி.
நான் செஞ்ச மாதிரியே நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு உங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க.